ஏல அக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ யாருக்குன்னா, எல்லாம் ஒரு டிவியில் பார்த்தோம்ல, ஒரு தம்பியும் ஒரு பாப்பாவும் ரெண்டு பேரும் வயசு பார்த்தீங்கன்னா அந்த பையன் 10ஆப்பு தான் படிப்பான் பார்த்துக்கோ, அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்குது, 7ஆப்போ 8ஆப்போ தான் படிக்கும். ரெண்டு பேரும் காதல் திருமணங்க பேரில் கல்யாணம் முடிச்சுட்டு அலைதாவுல. இதை வேறு வீடியோ வேறு எடுத்து அதை இதில் இன்ஸ்டாகிராமு யூடியூப்பில் எல்லாத்தையும் வீடியோ போட்டு அது எத்தனை லட்சம் வியூஸோ போயிட்டல. நான் கேட்கேன், இந்த சின்ன வயசில் இந்த பிள்ளைகள் இப்படி கல்யாணம் முடிச்சுட்டு அலையுதே, இதை பார்த்துட்டு எத்தனை பேர் எத்தனை பேர் இப்படி கெட்டு கெட்டு போவாங்க வருவாங்க. 90 கிட்ஸுக்கே கல்யாணம் முடியாமல் அலைதானவுல, இதில் 2K கிட்ஸ்லாம் தாண்டி உன்னை 3K கிட்ஸாக இருப்பான போலுக்கு. அந்த பையலுக்கு வயசு 15 வயசு இருக்கும், அந்த பிள்ளைக்கு வயசு பார்த்தா 10-12 வயசு தான் இருக்கும்ல. இப்படி கல்யாணம் சீக்கிரம் முடித்து இது எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்து கெட்டு போவாங்க. அந்த பெத்த தாய் தகப்பன் நல்லா வளர்த்துருக்கிய பிள்ளைய, அதை வேற ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுதான். அதை அந்த பையலோட அப்பனா இருக்கணும், இல்லை அந்த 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 பிள்ளையோட அம்மாவா அப்பாவாக இருக்கணும். நாடு எங்கெல்லாம் போகுது? பிள்ளைங்க கையில் செல்லை கொடுக்காதீங்களே, பிள்ளைகளை ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வைங்க, ஒழுங்காக வளங்க. 18 வயசு கீழே கல்யாணம் முடிச்சிங்கன்னா தூக்கி உள்ளே போட்டு அடைச்சி போடுவாங்கள்ல போக்சோ சட்டத்தில். இப்படி கொண்டு இந்த பிள்ளைய தாலி கட்டிதியல கூறுகட்ட குக்கரு. என்னத்தை சொல்ல மக்களே, நாடு எங்கேயோ போகுது. பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க, பொம்பளை பிள்ளைகளை கவனமாக பாருங்கள், பொம்பளை பிள்ளை கையில் செல்லை கொடுக்காதீங்க, சரிங்களா? அதனால் இதெல்லாம் இந்த ஒரு விழிப்புணர்வுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமுக்கி விட்ருங்க நண்பர்களே.